விவசாயிகளுக்காக உண்மையாக இருக்கக்கூடிய அரசு தான் திமுக அரசு.
விவசாயிகள் மீது விபச்சார வழக்கு போட்டால் தான் stalin என்கின்ற போலி விவசாய தலைவர் மீது இருக்கின்ற மிகப்பெரிய பாராட்டு பத்திரம். ஹைட்ரோ கார்பன் திட்டம் இருக்கு இல்லையா, ஒரு நாசகார திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தவர் தான் stalin. இன்னைக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல், மானம் இல்லாமல், சூடு இல்லாமல், சொரணை இல்லாமல் போலி விவசாயிகள் அந்த வார்த்தையை உச்சரிக்கிறதுக்கு முதலில் stalin அவர்களுக்கு தகுதி இருக்குதா அப்படிங்கிறத அவர் யோசிச்சு பார்க்கணும். சிமெண்ட்ல ரோடு போட்டு நடந்து போகும்போது அவருக்கு ஒரு பேசிக் இது வேண்டாமா? எப்படியா சிமெண்ட் ரோடு கரும்பு காட்டுக்குள்ளே அது ரெண்டு இதுக்கு இடையில அதிமுக ஆட்சி காலத்திலேயே அந்த வேலை முடிஞ்சிருந்துச்சுன்னா, முடிஞ்சு திறக்கப்பட்டிருந்தால் சவுத் ஏஷியாலேயே அதுதான் மிகப்பெரிய கால்நடை யூனிவர்சிட்டி பூங்கா. பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், அவங்க எல்லாரும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு அது வந்து ரொம்ப பெருசாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து கை கொடுக்காதுன்னு சபரீசனோட டீமும் சொல்லிடுச்சு. தமிழ்நாட்டோட உளவுத்துறையும் stalin ஐயா கிட்ட ரிப்போர்ட் கொடுத்துருச்சு. அப்போ உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் திட்டம் ஃப்ளாப். 2 மாதங்களுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு பாராட்டு விழா விவசாயிகள் சேர்ந்து வச்சாங்க. வச்சாங்களா இல்லையா? அன்னைக்கு பிடிச்சதுங்க stalin உக்கு பைத்தியம். அங்கே பாராட்டு விழா வச்சோன்னு இவர் என்ன பண்ணுறாரு, இவங்க தான் ஒரு டிராமா கம்பெனி ஆச்சுல்ல திமுக. உழைக்கிற மக்கள்கிட்ட நீங்கள் போய் ஒவ்வொரு பிரச்சனையாக கேட்டீங்கன்னா stalin தான் வந்தார், எங்களை பாடா படுத்தினாருன்னு ஒவ்வொருத்தரும். விடியல் பயணத்தில் இவங்க செஞ்ச ஒரு கோக்குமாக்கு என்ன தெரியுமா, எல்லாத்துலையும் இவங்க எல்லாத்துலையும் திமுகனாலே திட்டு தரணும்.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் அதிமுகவின் IT wing நிர்வாகி NachiyalSuganthi அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உண்மையான விவசாயி யார்? போலி விவசாயி அவர் பச்சை துண்டை போட்டுட்டு ஏமாத்துற ஆள்லாம் இல்லை. விவசாயிகளுக்காக உண்மையாக இருக்கக்கூடிய அரசு தான் திமுக அரசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்றைக்கும் அமைச்சர் அவர், வேளாண் துறை அமைச்சர் வந்து அதே விமர்சனத்தை வச்சுருக்காங்க. போலி விவசாயி அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சுருக்காங்க. ஏன் தொடர்ந்து அதிமுகவை விவசாயிகளின் துரோகி அப்படின்னு சொல்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, 3 வேளாண் சட்டங்களை வந்து அவங்க ஆதரிச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவங்க எல்லா இடத்துலையுமே வச்சுட்டே இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு உங்களுடைய பதில்?
அதாவது stalin உக்கு பயம் வந்து மூளைக்கு ஏறிடுச்சு, மனசு கூட ஏறல, டைரெக்டாக மூளைக்கு போயிடுச்சு. அந்த பயத்தில் அவர் வந்து தன்னோட கண்ட்ரோலை இழந்துட்டார். கண்ட்ரோலை இழந்ததுனால சுயமாக யோசித்து நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிற உணர்வு இல்லாமல் தனக்கு தெரிஞ்ச வார்த்தைகளை எல்லாம் விடுறார். உண்மையிலுமே அவர் மீது அனுதாபப்படுகிறோம். ஒட்டுமொத்த அதிமுகவும் stalin அவர்களை பார்த்து அனுதாபப்படுகிறோம். ஏன் அப்படின்னீங்கன்னா, ஒரு மூளை குழம்பிய நிலையில் என்ன பேசுகிறோம் என்கின்ற சுய சிந்தனையின்றி வாயில் வருகின்ற வார்த்தைகள் அவர் வாயில் வருதுங்கிறத விட எழுதி கொடுப்பதையெல்லாம் ஒப்புவிக்கும் ஒரு முதல்வராக அவர் இருக்கிறத பார்த்து பரிதாபப்படுத்தா செய்கிறோம். ரெண்டாவது, அவருக்கு stalin அவர்கள் இதுக்கு முன்னாடி ஸ்டாலினோட சில செய்கைகளெல்லாம் சொன்னோம்னா சிரிப்பு வர மாதிரி நிறையா காமெடி பண்ணி வச்சுருக்கார். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அங்கங்கே கிராம கூட்டங்கள் நடத்துகிறோம், கிராம சபை, மக்கள் கிராம சபை நடத்துகிறோன்னு ஒரு நாடகத்தை போட்டுட்டு இருந்தார். அப்போ அந்த நாடகம் நடத்தும் போது ஏதோ ஒரு ஊரில் வந்து பதனி கொடுக்குறாங்க. பதனி கொடுத்த போது இதில் என்ன சுகர் போட்டிருக்கீங்களா, என்ன சீனி போட்டிருக்கீங்களான்னு கேட்டார். அந்த அளவுக்கு தான் அவருடைய விவசாய அக்கறை. சரியா? பதனியில் சீனி போடுவாங்க அப்படிங்கிறது தான் விவசாயம் குறித்த அவருடைய மிகப்பெரிய விஞ்ஞானபூர்வமான.
ரொம்ப நார்மலாக கூட கேட்டிருக்கலாம். நார்மலாக கூட ஒருவேளை சுகர் அதிகமாக போட்டிருந்தா சுகர் இருந்திருக்கலாம். சுகர் அதிகமாக போட்டிங்களா குடிச்சு சுகர் ஏறிடக்கூடாதுன்னு கூட கேட்டிருக்கலாம்.
இல்லை பதனியில் சுகர் போடுவாங்க அப்படிங்கிறது வந்து stalin ஐயா சொல்லி தான் ஒட்டுமொத்த உலகத்துக்கே தெரியும் பதனியில் சுகர்லாம் போடுவாங்களா அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு தாங்க அவரோட ஒரு இது இருக்குது. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அதாவது அவர் பண்ணின, அதாவது stalin விவசாயம் சார்ந்து செய்த துரோகங்கள்னு நான் நிறைய பட்டியலில் போடுறதுக்கு முன்னாடி அவர் செய்த காமெடிகள், இந்த பதனியில் சுகர் இருக்கான்னு கேட்ட ஒரு காமெடி. ரெண்டாவது காமெடி பார்த்தீங்கன்னா, இந்த கரும்பு காடு இருக்குல்ல, கரும்பு காட்டுக்கு ஏதோ பார்வையிட போகிறார் இவர் முதல்வரான புதுசில். போனால் அங்கே சிமெண்ட்டில் ரோடு போட்டிருக்காங்க. இவர் வந்து சிமெண்ட்டில் ரோடு போட்டு நடந்து போகும்போது அவருக்கு ஒரு பேசிக் இது வேண்டாமா, எப்படியா சிமெண்ட் ரோடு கரும்பு காட்டுக்குள்ளே அது ரெண்டு இதுக்கு இடையில வரப்புக்கு இடையில அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது ஒன்று வேணும்ல. அப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு காமெடியெல்லாம் பண்ணிவிட்டு மற்றவங்களை என்ன முகத்தை வச்சு போலி விவசாயின்னு இவர் சொல்கிறாரு அப்படிங்கிறது புரியல. இதையெல்லாம் விட அவர் அரசியல் ரீதியாக செய்த துரோகம், stalin என்கின்ற துணை முதல்வர் செய்த துரோகம், அன்னைக்கு நெடுவாசலில் 2018-19 எல்லாம் பெரிய அளவுக்கான போராட்டங்கள் நடந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா? அந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்த போது இவர் போய் ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுமா? என்ன அப்படின்னா, மக்களோட உட்காந்துக்கிட்டு இவரும் டிஆர் பாலுவும் சொல்கிறாங்க, நாங்கள் தெரியாமல் அதில் கையெழுத்து போட்டுட்டோம். எதில் தெரியுமா? ஹைட்ரோ கார்பன் திட்டம் இருக்கு இல்லையா, அது ஒட்டுமொத்த டெல்டா பகுதிகளிலையும் ஹைட்ரோ கார்பன் எடுக்கலான்னு ஒரு நாசகார திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தவர் தான் stalin துணை முதல்வராக. அந்த stalin இன்னைக்கு என்ன முகத்தை வைத்து மற்றவர்களை நீங்கள் போலி விவசாயிகள் அப்படின்னு சொல்றீங்கன்னா, அப்போது ஒரு ஒட்டுமொத்த தஞ்சை மண்டலமும் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களும் விளைச்சலே இல்லாமல் அது வறண்ட பூமியாகட்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் இவர் எவ்வளோ அதில் பர்சன்டேஜ் வாங்கினாரோ தெரியல, அந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுக்க மனம் வந்த இவர் விவசாயியாக இருக்கிறது இருக்கட்டும், முதலில் மனிதரா?
இன்றைக்கும் உலக அளவில் வந்து நெல் விளையிற ஒரு பெரிய இடமா இருக்கிறது வந்து தஞ்சாவூர், தஞ்சை டெல்டா மாவட்டம், சரிங்களா? அப்போ அந்த இடத்துல இப்படி ஒரு அத்தனை விவசாயிகளோட வயிற்றுல மண்ணள்ளி போட்ட மாதிரி நீங்கள் இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வரதுக்கு கையெழுத்து போட்டுட்டு இன்னைக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல், மானம் இல்லாமல், சூடு இல்லாமல், சொரணை இல்லாமல், மனிதாபிமானமே இல்லாமல் நீங்கள் வந்து போலி விவசாயிகள் அந்த வார்த்தையை உச்சரிக்கிறதுக்கு முதலில் stalin அவர்களுக்கு தகுதி இருக்குதா அப்படிங்கிறத அவர் யோசித்து பார்க்கணும். ரெண்டாவது, இந்த இன்ன வரைக்கும் இங்கே ஒவ்வொரு முறையும் அவங்க கர்நாடகாவில் நாங்கள் எதற்கு இடையில காவிரிக்கு இடையில மேகதாது அணையை கட்டுறோம், மேகதாட்டு அணையை கட்டுறோம்னு சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் stalin ஒரு முதல்வராக அதற்கு எடுத்த நடவடிக்கை என்ன? ஒன்றும் கிடையாது. பாலாற்றின் இது குறுக்கே அணை கட்டுறோம்னு ஆந்திராக்காரங்க சொல்கிறாங்க. அதுக்கு எதிராக stalin செய்த நடவடிக்கை என்ன? அங்கே கேரளாவில் அதே மாதிரி அவர்கள் அணை கட்டுகிறோம்ங்கிறாங்க. அதற்கு stalin செய்த நடவடிக்கை என்ன? அப்போ உங்களால் ஒரு முதல்வராக விவசாயிகளுக்கு எதிராக இத்தனை விஷயங்கள் நடக்கும்போது வாயை கூட துறக்க முடியாத ஒரு அடிமையாக உட்கார்ந்து கொண்டு நீங்கள் அடுத்தவர்களை இப்படி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? அதை நீங்கள் யோசித்து பார்க்கணும். அப்போ இவ்வளோ விஷயங்கள் நான் வந்து இதுக்கு பெரிய பட்டியலே போடலாம். ரெண்டாவது, இவங்க வந்து தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த விஷயங்களில் நிறைய கொடுத்தாங்க. வேளாண் விஷயங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோன்னு. அதில் ஒரு விஷயமா இவங்க சொன்னது என்ன அப்படின்னா, நம்ம மதுரையில் வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட் அக்ரிகல்ச்சர் காலேஜ். அதை வந்து நாங்கள் யூனிவர்சிட்டியாக மாற்றுவோம், பல்கலைக்கழகமாக மாற்றுவோம்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தார். அதுக்காக இந்த 4 வருஷத்தில், 4 வருஷம் முடிஞ்சு 5வது வருஷம் வச்சுருக்காங்களா, ஒரு துரும்ப கிள்ளி போட்டாங்களா? எதுவுமே பண்ணலை. அதாவது ஒவ்வொரு பக்கத்தில் இருக்கிற அண்டை மாநிலங்கள் எல்லாமே கேரளா, கர்நாடகா அண்ட் ஆந்திரா 3 பேருமே நாங்கள் குறுக்கே அணை கட்டுவோம், அணை கட்டுவோம், அணை கட்டுவோம்ன்றாரு. இங்கே இந்த பக்கம் காவேரி தண்ணி வரலைன்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 மாவட்டங்கள் காயும். இந்த பக்கத்து வரலைன்னா இங்கே சென்னை உள்பட பல இடங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாமல் அல்லாடுவோம். அப்போது ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே பிரச்சனைக்குரிய விஷயமாக மாறும். அப்படிங்கும்போது கூட வாயை திறக்க முடியாத ஒரு ஊமையாக உட்கார்ந்து கொண்டு, ஊமை என்று சொல்லக்கூட முடியாது, காரியகார அடிமையாக உட்கார்ந்து கொண்டு நீங்கள் போலி விவசாயின்னு சொல்வதற்கு, அந்த வார்த்தையை உச்சரிப்பதற்கு உங்களுக்கு என்ன இது? இதில் வேற எதுக்கு எடுத்தாலும் நான் டெல்டா மாவட்டக்காரன், நான் டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவன், நானே ஒரு டெல்டா அமைச்சர் தான். இந்த சீன்லாம் உங்கள் கட்சிக்காரங்கள்ட்ட எது எடுபடலாம், ஆனால் இந்த சீன்லாம் பொதுமக்கள்கிட்ட எடுபடுமா? இவர் டெல்டாக்காரர் அப்படின்னா ஸ்டாலின்கிறவர் என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு ஹைட்ரோ கார்பன் திட்டத்தில் கையெழுத்த போடுறார், சரிங்களா? அதிமுகவில் edappadiyar அவர்கள் அதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் கொண்டு வந்ததுனால தான் இன்ன வரைக்கும் தஞ்சாவூரில் நெல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போது ஒரு ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களையும் காப்பாற்றியவரை நீங்கள் போலி விவசாயின்னு சொல்கிறீங்க அப்படின்னா உண்மையிலேயுமே இவருக்கு சுய நினைவுடன் தான் இதையெல்லாம் பேசுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா வரலையா?
அதான் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றிட்டீங்க, அது அறிவிச்சிங்க. ஆனால் அதை வந்து ஒன்றிய அரசுக்கு நீங்கள் அனுப்பலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. ஒன்றிய அரசுக்கு அனுப்பாமலே நீங்கள் பதுக்கி வச்சுருந்தீங்க, அது ஏன் அப்படின்னு கொஸ்டின் எழுப்புறாங்க.
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அமைத்து ஒன்றிய அரசுக்கு அனுப்பலை அப்படின்னா இப்போ அந்த பணியை ஏன் நீங்கள் செஞ்சிருக்க வேண்டியதானே? இல்லை, அந்த பணியை இப்போ நீங்கள் 4 வருஷம் முடிச்சிட்டிங்களே சார் சக்ஸஸ்ஃபுல்லாக, எந்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றாமல் 4 வருஷத்தை சக்ஸஸாக உட்காந்துருக்கீங்களா? போடுங்க போடுங்க. இதற்கு முன்னாடி காவேரி தீர்ப்பையும் வந்து நீங்கள் அரசிதழில் ஏற்றுங்களேன் பார்ப்போம். அப்போ அதுக்கெல்லாம் உங்களுக்கு என்னென்னா ஈஸியாக உட்காந்துட்டு கேமரா முன்னாடி உட்காந்து இந்த வீடியோ பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸி. அடுத்தவன் எழுதி கொடுக்குறத பார்த்து பார்த்து படித்து இந்த கேள்வி கேட்டால் இந்த பதில் சொல்லணுமா அப்படின்னு பார்த்து பார்த்து கேள்வி கேட்டு நீங்கள் ஒப்பிச்சுட்டு போகிறது ஈஸி. ஆனால் ஒரு நல்ல நிர்வாக திறமை உடையவராக இருந்தால் நீங்கள் அதை செய்திருக்க வேண்டியதானே. நீங்கள் வந்து எதையாவது நான் குற்றம் கண்டுபிடிப்பேன்னு சொல்லி உட்காந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கின்ற நிர்வாகத்திறன் இல்லாத பொம்மை முதல்வருக்கு இதை வந்து உங்களுக்கு சட்ட ரீதியாக சொல்லி புரிய வச்சு அதெல்லாம் ஒரு பலனும் கிடையாது. அதுதான் உண்மை.
அப்புறம் இன்னொரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுச்சு, 2021 அவசர அவசரமாக கால்நடை பாதுகாப்பு அந்த அந்த இதை உருவாக்குனாங்க, பூங்காவை உருவாக்குனாங்க. அதுவுமே என்ன பண்ணாங்க அப்படின்னா, தேர்தல் நெருங்கும் போது தான் palanisamy உருவாக்குனாங்க. அதுவுமே முழுசாக கெட்டப்படலை. கெட்டப்படுறதுக்கு முன்னாடியே ஒரு பகுதியை அவசர அவசரமாக தேர்தலுக்காக நான் உருவாக்கிட்டேன் அப்படிங்கிறதுக்காக தான் அதை திறந்து வைத்தார். திறந்து வச்சுட்டு நான் வந்து இப்படி விவசாயிகளுக்கு இதெல்லாம் பண்ணேன் வச்சேன், கால்நடைகளுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் குற்றச்சாட்டையும் அவங்க முன் வைக்கிறாங்க.
அதாவது ஆட மாட்டாதவன் தெருக்கோணல் அப்படின்னு சொல்லுவான்னு ஒரு பழமொழி இருக்குது. ஆடவே தெரியாத ஒருத்தனுக்கு, ஆனால் ஆட தெரிலன்னு சொன்னால் வெக்கமாக இருக்கும்ல, அதனால் இந்த தெரு ரொம்ப கோணலாக இருக்குன்னு சொல்லிட்டு போவாங்களாம். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த கால்நடைக்குன்னு தனியாக பூங்கா வைக்கிறதுங்கிறதே ஒரு உயரிய சிந்தனை, சரிங்களா? ஏன்னா விவசாயம் அண்டு விவசாயம் அலைடு ஒர்க்ஸ் இருக்கு இல்லையா, விவசாயம் சார்ந்த மற்ற தொழில்கள் அப்படின்னா அதில் மிக முக்கியமானது கால்நடை வளர்ப்பு. இந்த கால்நடை வளர்ப்பு தான் இன்றைக்கி தமிழ்நாடு மாதிரி ஒரு வளர்ந்த மாநிலமாக இருந்தாலும் அதில் பெரும்பங்கு வந்து இந்த மாதிரி கால்நடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பில் தான் விவசாயம் சார்ந்த தொழில்கள் செய்கிறவர்கள் செய்கிறார்கள். அப்போ அதுக்கு வந்து ஒரு யூனிவர்சிட்டி வேணும் அப்படின்னு, இது சவுத் ஏஷியாலேயே பெரிய யூனிவர்சிட்டி வந்திருந்தால் AIADMK ஆட்சி காலத்திலேயே அந்த வேலை முடிஞ்சிருந்துச்சுன்னா, முடிஞ்சு திறக்கப்பட்டிருந்தால் சவுத் ஏஷியாலேயே அதுதான் மிகப்பெரிய கால்நடை யூனிவர்சிட்டி பூங்கா. அப்போது இந்த மாதிரி ஒரு பெருமை போயிடுமோங்கிற பயத்தில் தான் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, நீங்கள் அப்பயே தொடங்கியிருக்கலாம், இப்பயே தொடங்கியிருக்கலாம். அதே சேலம் மாநாட்டில் தான் இவர் இப்போ உட்காந்து போன வாரம் போயிருந்தார் இல்லையா? அப்போ உட்காந்துட்டு லாஸ்ட் மினிட்ல உட்காந்துட்டு இந்த திட்டம் இதற்கு 9 கோடி நிதி ஒதுக்கப்படும், அந்த திட்டம் அதுக்கு வந்து 5 கோடி, இந்த திட்டம் இதுக்கு 3 கோடி, அந்த திட்டம் இதுக்கு 4 கோடின்னு சொல்லிட்டு உட்காந்து நீங்கள் வரிசையாக உட்காந்து பார்த்து வாசிச்சுட்டு இருந்தீங்கல்ல. அப்போ இன்னும் உங்களுக்கு டைம் இருக்கிறதே 7 மாதம் தான். 7 மாதத்தில் நீங்கள் சொன்ன அத்தனை திட்டங்களை அங்கே ஒரு 10-15 திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்தார். அப்போ நீங்கள் மட்டும் என்ன எலெக்ஷன் வருதுன்னு சொல்லிட்டு தானே இங்கே இந்த இந்த திட்டம் செய்யப்படும், அங்கே அந்தந்த திட்டம் செய்யப்படும். விவசாயிகளிடத்துல ஒரு பெரிய நன்மதிப்பை பெற்றுவிட்டார். இவர் விவசாயிகளுக்கான ஒரு அமைச்சர், முதலமைச்சர் அப்படிங்கிற எண்ணம் மக்கள்கிட்ட வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பயம் வந்தோன்னே அவருக்கு வந்து உதறல் எடுத்துருச்சு. இது இந்த உதறலுக்கு பின்னாடியெல்லாம் இருக்கிற ரீசன் என்னன்னா, அவங்க மருமகன் சபரீசன் இருக்கார் இல்லையா, அவர் பெண் அப்படின்னு ஒரு நிறுவனம் நடத்துகிறார். அதில் மாதம் மாதம் சர்வே எடுப்பாங்க சார். மாதம் தவறாமல் சர்வே நடக்கும். பெரிய டீம் வச்சுருக்காங்க. அதில் மாதம் தவறாமல் சர்வே. இப்போ ரீசன்ட் சர்வே அவங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, இவர்கள் ரொம்ப பெருசாக நம்பிட்டு இருக்காங்க தெரியுமா, அந்த 1000 ரூபாய் திட்டம், பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், அவங்க எல்லாரும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு அது வந்து ரொம்ப பெருசாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து கை கொடுக்காதுன்னு சபரீசனோட டீமும் சொல்லிடுச்சு, பெண் நிறுவனத்தோட சர்வேவும் சொல்லிடுச்சு, தமிழ்நாட்டோட உளவுத்துறையும் stalin ஐயா கிட்ட ரிப்போர்ட் கொடுத்துருச்சு. அப்போ உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் திட்டம் ஃப்ளாப்பு. ஏன்னா அதில் நீங்கள் எல்லாத்துக்கும் அனைத்து ரேஷன் கடைக்கார ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்க எல்லாத்துக்கும் சொல்லிட்டு கடைசியில் என்ன பண்ணிட்டீங்க, 1 கோடி பேருக்கு தான் சொன்னீங்க, அப்புறம் தகுதி வாய்ந்தவர்களுக்கு தான் சொன்னீங்க. இப்படி அதில் நிறைய வந்து தில்லாலங்கடி வேலை பண்ணோன்னா மக்களை வந்து திமுகனாலே தில்லாலங்கடி தான் அப்படின்னு உணர்ந்துட்டு அதை விட்டுட்டாங்க. ஸோ இப்போ வந்து அந்த வாங்காதவர்கள் எல்லாத்துக்கும் இந்த அரசாங்கத்தை மேலே கோபம் இருக்குமா இல்லையா? அப்போ இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு விரக்தியான மனநிலைமைக்கு போயிட்டாங்க, கிடைக்காதவங்க எல்லாரும். அதனால் இந்த 1000 ரூபாய் திட்டம் இவங்க கை கொடுக்கும்னு நம்பினது அட்டர் ஃபெயிலியர், அட்டர் ஃப்ளாப்பு அப்படின்றது சர்வேல ஒரு தடவை இல்லை, 2 தடவை இல்லை, பெண் நிறுவனம் இது குறித்து ஒரு 3-4 முறை, நீங்கள் வேணால் அவங்களோட செக் பண்ணியும் பார்த்துக்கோங்க, 3-4 முறை இது குறித்து அவர்கள் ஆய்வு செய்த போது இது நெகட்டிவான ரிசல்ட்டு தான் இன்னும் இருக்குது. ரெண்டாவது, அதிமுகவுக்கு விவசாயிகளிடத்தில் இன்ன வரைக்கும் ஒரு நல்ல மதிப்பு இருக்குது. விவசாயிகள் மிக நிச்சயமாக அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்களா, அந்த பரந்தூரில் வந்து ஒரு 15 கிராம மக்கள் கிட்டத்தட்ட 3 வருடங்களாக போராடியிருக்காங்க. அதில் அவங்களோட போராட்ட வடிவங்கள்லாம் வந்து நாங்கள் இந்த இங்கேயே இருக்கலைங்க, இந்த ஊருக்குள்ளேயே இருக்கல, நான் ஆந்திராவுக்கு போகிறோம், அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்துனாங்க. இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட இந்தியா நீங்கள் வந்து பெரிய என்னது அரச பயங்கரவாதத்தெல்லாம் பற்றி திமுகவில் இருக்கின்ற அறிவுஜீவிகள்னு சொல்லிக் கொள்கின்ற போலி அறிவுஜீவிகள், சூடோ அறிவுஜீவிகள் பயங்கரமாக பேசுவாங்க. ஆனால் ஒரு 3 ஆண்டுகளாக பரந்தூரை சுற்றி இருக்கிற அந்த 15 கிராம மக்களும் திறந்த வெளி சிறைச்சாலையில் இருக்கிறாங்க சார். அவர்கள் சாவுக்கு வெளியே போக முடியாது, வெளியூரில் இருக்கவன் அவன் ஊருக்குள்ளே வர முடியாது. இதை விட நீங்கள் விவசாயிகளை வதைக்க முடியுமா? அங்கே இருக்க விவசாயிகளை, அந்த ஊர் மக்களை. இதுக்கு இடதுசாரிகள் நாங்கள் வர்க்கத்துக்காக போராடுறோம், விவசாயிகளுக்காக போராடுறோம், பாதிக்கப்படுற பெண்களுக்காக போராடுறோம், பெண்ணுரிமைக்காக போராடுறோம்னு படங்காட்டுற இடதுசாரிகள் இந்த பரந்தூர் பிரச்சனையில் ஏதாவது வாய் திறந்துருக்காங்களா? வாயை திறக்கல. ரெண்டாவது, அந்த திருவண்ணாமலை பண்ணையார் இருக்காரு, யார்? திருவண்ணாமலை பண்ணையார் ஏவா வேலு அவர்கள். அந்த பண்ணையார் என்ன பண்ணார்னா, அவருக்கு சிப்காட் அங்கே அவருடைய வசதிக்கு கொண்டு வரணும்னு அவருக்கு நிறைய நிலங்கள் மேலே இருந்த கண்ணில் நல்லா 3 போகம் விளையிற நிலங்களை அவர் கையகப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிய போது அங்கே மேல்மால மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் மக்கள் செய்தார்கள் இல்லையா? நீங்கள் அங்கே போராடிய விவசாயிகளை என்ன பண்ணீங்க? சிறையில் தள்ளினீங்க. அந்த போராட்டத்தில் பெரிய அளவுக்கு போராடின திமுகவுக்கு ஒரு காலத்தில் ஆதரவாக இருந்த தோழர் அருள் குண்டர் சட்டம் அவர் மேலே போட்டீங்க இல்லையா? மற்ற எல்லா விவசாயிகள் கூட சீக்கிரமாக வெளியே வந்துட்டாங்க, அவர் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் உள்ள வச்சுருந்தீங்க இல்லையா? அப்போது விவசாயிகளை பெரிய அளவுக்கு அங்கே ஒரு 15, இங்கே ஒரு மேல்மாவை சுற்றி ஒரு 4-5 கிராம மக்கள்னு ஒரு 20-30 கிராம மக்களை இந்த திமுக அரசு ஒரு அரச பயங்கரவாதத்தின் உச்சமாக அவர்கள் மீது விபச்சார வழக்கெல்லாம் போட்டிருக்கிறது. விவசாயிகள் மீது விபச்சார வழக்கு போட்டால் தான் stalin என்கின்ற போலி விவசாய தலைவர் மீது இருக்கின்ற மிகப்பெரிய பாராட்டு பத்திரம். வேணா அது அவரை எல்லா இடத்துலையும் பெருமையாக சொல்லிக்கலாம்ல, விவசாயிகளுக்கு நான் செய்தது என்னவென்றால் நான் உங்கள் எல்லாத்தையும் விபச்சார வழக்கில் தள்ளினேனே, அது எனக்கு மிகப்பெரிய பாராட்டு இல்லையா? சொல்ல சொல்லுங்க அவரை, சொல்ல சொல்லுங்க அவரை. அப்போ நீங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் செஞ்சதெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினச்சிங்க. ஆனால் விவசாயிகள் இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் மறக்கிறதா இல்லை அப்படிங்கிறதுனால இவங்க எடுத்த சர்வேலேயே விவசாயிகள் இவர்களுக்கு எதிராகத்தான் மனநிலைமையில் இருக்காங்கன்னு புரிஞ்சு போச்சு. மேட்டூர் டேம் தூர்வாரப்பட்டது சார். இன்றைக்கி போய் உட்காந்து அவர் அப்படியே ஈஸியாக தண்ணி திறந்து விட்டு வராரு. அதுக்கு முக்கிய காரணம் என்ன? stalin அவர்கள் எந்த ஒரு இதில் போய் அப்படி கெத்தாக போய் அப்படி திறந்து விட்டுட்டு அந்த ஃபஸ்ட்டு டைம் போகும்போது கூடையோட பூவெல்லாம் தூக்கி போட்டார். என்ன பெருமையில் அப்படி தூக்கி போட்டார்? அது edappadi அவர்கள் உங்களுடைய அந்த அணையை தூர்வாரியதால் நீர்மட்டம், தண்ணீர் அதிகளவு தேங்கியிருக்குது. தண்ணியோட அந்த டேமோட வாட்டர் கொள்ளளவுங்கிறது அதிகரிச்சிருக்குது. 2 மாதங்களுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு பாராட்டு விழா விவசாயிகள் சேர்ந்து வச்சாங்க. வச்சாங்களா இல்லையா? அன்னைக்கு பிடிச்சதுங்க ஸ்டாலினுக்கு பைத்தியம். ஐயோ ஐயோ விவசாயிகள்லாம் சேர்ந்து பாராட்டு விழா வைக்கிறாங்க. அங்கே பாராட்டு விழா வச்சோன்னு இவர் என்ன பண்ணுறாரு, இவங்க தான் ஒரு ட்ராமா கம்பெனி ஆச்சு இல்லை திமுக, இவங்க ஒரு ட்ராமா போடுறாங்க. என்ன அப்படின்னீங்கன்னா, எங்களை அங்கே இதில் மேலூரில் இது டங்ஸ்டன் கிராம மக்கள் அந்த மக்கள் போராடினார்கள். அந்த போராட்டத்துக்கு அதிமுக, ஏன்னா அந்த பகுதி எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏ, அவர் அந்த போராட்டத்துக்கு அங்கே உறுதுணையாக இருந்தார். எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இங்கே சட்டமன்றத்தில் அந்த டங்ஸ்டன் பிரச்சனை குறித்து 1.5 மணி நேரம் பேசினார். 1.5 மணி நேரத்துக்கு மேலே. அதில் இவங்க ஒரு பிட்டு கூட நேரில் அது வரல. அப்போ தான் ஐயோ இவர் இப்படி பேசுகிறாரேன்னு உடனே stalin வந்து நான் என் உயிரை கொடுத்தாவது இந்த திட்டத்தை நிறுத்துவேன்னாரு. ஐயா அங்கே போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இங்கே டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கணும்னு லெட்டர் போட்டதே நீங்கள் தான் ஐயா அப்படின்றத நாங்கள் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் எடுத்துரைத்த போது அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரில. நான் உயிரை கொடுத்து நிறுத்துவேன்னு ஒரு ட்ராமாவை சட்டமன்றத்தில் போட்டார். சரிங்களா? அந்த ட்ராமாவோட நிற்கலை. இங்கே எங்கள் எதிர்கட்சி தலைவருக்கு பாராட்டு விழா நடத்தணுன்னு விவசாயிகள் சேர்ந்து நடத்தணுன்னு டங்ஸ்டனில் மக்கள்லாம் என்ன கூப்பிட்டு பாராட்டு விழா நடத்தணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு அடுத்த நாளே ஒரு ட்ராமாவை போட்டார். stalin தான் வந்தார், நீச்சல் அடிக்க விட்டாருன்னு இந்த வெள்ளம் சூழ்ந்திருந்த போது, அதாவது பொதுமக்கள்கிட்ட இருந்து தான் இந்த பாதிக்கப்படுகின்ற மக்கள் தான் துயரத்தில் இந்த மாதிரியான வார்த்தைகளை உண்மையை வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு போவார், சொல்லிட்டு போக முடியும். நிறையா இலக்கியங்களை வந்து துன்பப்படுறவன் தான் ரொம்ப நல்லா எழுதுவான், பேசுவான். இப்போ இந்த வந்து stalin தான் வந்தார், நீச்சல் அடிக்க விட்டார். இது ஒரு நல்ல புலவன் கூட எழுத முடியாது சார், நல்ல கவிஞன் கூட எழுத முடியாது. அப்போது இந்த மாதிரி நீங்கள் உழைக்கிற மக்கள்கிட்ட நீங்கள் போய் ஒவ்வொரு பிரச்சனையாக கேட்டிங்கன்னா stalin தான் வந்தார், எங்களை பாடா படுத்தினாருன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாடலை பாடுற மாதிரியான ஒரு ஆட்சியை தான் இவர்கள் கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த அரசுக்கு நான் ஓட்டு போடணும்னா, இந்த திமுகவுக்கு நான் திரும்ப ஓட்டு போடணும்னா tell me one good reason. நான் இதுக்காக இந்த திட்டம் செஞ்சதெல்லாம் விட்டுருங்க, இந்த ஒரு திட்டத்தை அவர் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அதுக்காக நீங்கள் இதை போடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஒரு திட்டம் இருக்கா ஞாபகத்தில்?
இலவச பஸ்.
சரி, உங்களுக்கு இல்லை சொல்லும் போது உங்களுக்கே எவ்வளோ ஒரு சிரிப்பு வருது. அந்த இலவச பஸ்ஸு, இலவச, நல்ல வேலைக்கு அதை ஞாபகப்படுத்துறீங்க. இலவச பஸ்ஸு, இலவச பஸ்ஸுன்னு ஒன்று அந்த கருணாநிதி பஸ்ஸா, அது என்ன பஸ், ஏதோ பேர் ஒன்று திட்டது, விடியல் பயணம். விடியல் பயணம். விடியல் பயணத்தில் இவங்க செஞ்ச ஒரு கோக்குமாக்கு என்ன தெரியுமா, எல்லாத்துலையும் இவங்க எல்லாத்துலையும் திமுகனாலே திட்டு தரலாம். இந்த திருட்டுத்தனம் பண்ணுறவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. என்னென்னா, இப்போ சென்னையில் வந்து சென்னை மாநகரம் முழுக்க 3000 பஸ் இன்னைக்கு போகணும் அப்படின்னா இந்த திட்டத்தை கொண்டு வந்தது வந்து பழுதான பேருந்துகளில் வெறும் 1700 பேருந்துகள் தான் ஓடுது, மீதி 1300 பேருந்துகள் ஓடலை.
இதுக்கு பேர் நீங்கள் விடியல். இருக்கிற பேருந்துகளை நிறுத்திட்டு பாதிக்கு பாதி பேருந்துகளை விட்டுட்டு நீங்கள் அதுக்கு பேர் என்ன வைக்கிறீங்க? விடியல். நீங்கள் கொடுக்கின்ற இலவசங்களால் உண்மையிலுமே அவன் பயனடைஞ்சிருக்கானான்னு பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் பயன் இல்லை. அதனால் இந்த பேருந்து திட்டத்தையெல்லாம் நீங்கள் போய், நீங்கள் இல்லை, இதையெல்லாம் நாங்கள் இலவச பஸ் கொடுத்தோம் அப்படின்லாம் நீங்கள் பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது நீங்கள் மேடைகளில் திமுக காரர்கள் பேசுனா கல்லை கொண்டு எரியறதுக்கே மக்கள் இருக்காங்க. அந்த அளவுக்கு வெறுத்து போயிருக்காங்க.
உங்களுடைய தெளிவான கருத்துக்களை எங்களுடைய கேள்விகளுக்கு இன்னும் ரொம்ப தெளிவாக பதில் அளித்ததுக்கு ரொம்ப நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.